இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போது அமைதியாக இந்த மகேஷ் கேட்குற பணத்தை கொடுத்துருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு கோடி கணக்கில் பணம் கிடச்சிருக்கும். ஆனால் இப்போது இந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இது எல்லாத்துக்குமே பார்த்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வசமாக சிக்கிக்கிட்டா. அதாவது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த மகேஷோட உயிரை வந்து காப்பாற்றிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டுருந்தாலுமே கூட இந்நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுடி இருந்துட்டு அந்த மகேஷை கொத்தி போட்டு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அவனோட கதையை முடிச்சிருப்பாங்க. சரியான நேரத்தில் நம்ம இலக்கிய குரல் கொடுத்ததுனால எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. மகேஷ் வந்துட்டு அந்த ரவுடியை அடி அடி நடித்து வெளுத்து கட்டிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆயிடுறான். ஒரு பக்கம் இப்போது நம்ம இலக்கியா கிட்ட வந்து இலக்கியா மேடம் நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டேன், அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி கிட்ட எதுக்காக பணம் வாங்கிட்டு இருந்தேன் அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கார்த்திக், அதாவது மகேஷ், நீ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, நீ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நீ வந்து கார்த்திக்கிட்ட தான் இது எல்லாத்தையுமே சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை என்ன அப்படின்றத மகேஷே வந்து சொல்லி இப்போது இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடி அடி நடித்து விழுது கட்டி அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை போட்டு தள்ள போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த மகேஷை ஃபாலோ பண்ணிட்டு வந்ததும் ரொம்பவே நல்லதாக போயிடுச்சு. இந்த மகேஷ் இருந்துட்டு இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை தான் தப்பானவ, அதாவது இலக்கியா மேலே தான் கோவத்தில் இருந்துட்டு இருந்தான். ஆனால் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருந்துட்டு ஒரு குரல் கொடுத்து அவனோட உயிரையே காப்பாற்றினாங்களோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டான். அதே மாதிரி இலக்கியா நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டேன், அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி செஞ்ச காரியத்தை கேட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீயே அஞ்சலியை அடித்து சாகடிச்சிருவ, அந்த ஒரு உண்மையை நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே நம்ம இலக்கியா கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போது தப்பிச்சு ஓடிட்டு இருக்கா, காரும் இல்லை ஒன்றும் இல்லை. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியாக மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம இலக்கியாவை பார்த்து அண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்புமே பண்ணல நீ அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கும்போது கார்த்திக் நீ தப்பு செஞ்சியோ இல்லையோ அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம், ஆனால் இப்போது நானும் மகேஷும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதாரத்தை உங்ககிட்ட காட்டணும், அது மட்டும் இல்லாமல் உன் பொண்டாட்டி முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டுருக்கா, அவளை முதல்ல போயிட்டு பிடிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வழிமறிச்சு பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கிட்ட அதாவது மகேஷ் வந்து வச்சிருக்க ஆதாரமும் அதே மாதிரி இப்போது இங்கே நடந்த ரீசெண்டாக நடந்துச்சு இல்லையா நம்ம இந்த மகேஷை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளுறதுக்காக ஒரு ஸ்கெட்சு, அந்த ஒரு வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மகேஷும் அதுக்கப்புறம் நம்ம இலக்கியாவும் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதை பார்த்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திக்கு பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் நீ வந்து பார்த்தீங்கன்னா எப்போ மகேஷை கொல்லணும்னு சொல்லிட்டு ஆளுங்களை செட் பண்ணியும் அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நீ வசமாக மாட்டிக்கிட்ட, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட நடிக்கிற வேலை வச்சுக்காத அஞ்சலி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அஞ்சலியை போட்டு பொளந்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இப்போது நம்ம இலக்கியாவும் அதுக்கப்புறம் மகேஷும் ஒன்று சேர்ந்தாலே போதும், பிரச்சனை எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும். கார்த்திக்கிட்ட மட்டும் உண்மையாக சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த அஞ்சலிக்கு சொத்தும் கிடையாது ஒன்றும் கிடைக்காது. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவளை உயிரோட விட்டுறதே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பாயிடும். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போது நம்ம அதாவது மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தப்பிச்சுட்டு நம்ம இலக்கியா கூட சேர்ந்து கடைசியில் கார்த்திக் உண்மையை சொன்னான்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.